அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய குறளும் பொருளும் நிகழ்ச்சியிலே அதிகாரம் 19 புறம் கூறாமை என்ற அதிகாரத்தில் 181வது குறட்பாவாக, அறம் கூறான் அல்ல செய்யினும் ஒருவன் புறம் கூறான் என்றல் இனிது. அறம் கூறான் அல்ல செய்யினும் ஒருவன் புறம் கூறான் என்றல் இனிது. அறத்திற்கு புறம்பான செயல்களை செய்தாலும் தாழ்வில்லை, புறம் பேசமாட்டான் என்ற பெயரையாவது ஒருவன் காத்துக்கொள்வது நல்லது. 182வது குறட்பாவாக, அறனழீ அல்லவை செய்தலின் தீதே புறனழீ பொய்த்து நகை. அறனழீ அல்லவை செய்தலின் தீதே புறனழீ பொய்த்து நகை. முன்னால் சிரித்து பேசி பின்னால் பழித்து பேசுவது அறத்திற்கு புறம்பான கொடுமைகள் எல்லாவற்றிலும் கொடுமையானது என்று திருவள்ளுவர் பெருந்தகை கூறுகிறார். முன்னால் சிரித்து பேசி பின்னால் பழித்து பேசுவது அறத்திற்கு புறம்பான கொடுமைகள் எல்லாவற்றிலும் கொடுமையானது என்று கூறுகிறார். 183வது குறட்பாவாக, புறங்கூறி பொய்த்துயிர் வாழ்தலின் சாதல் அறம் கூறும் ஆக்கம் தரும். புறங்கூறி பொய்த்துயிர் வாழ்தலின் சாதல் அறம் கூறும் ஆக்கம் தரும். கண்டு ஒன்றும் காணாத ஒன்றுமாய் புறம் பேசி உயிர் வாழ்வதை விட உயிரை விட்டு விடுவது நல்லது என்று கூறுகிறார். கண்டு ஒன்றும் காணாத ஒன்றுமாய் புறம் பேசி உயிர் வாழ்வதை விட உயிரை விட்டு விடுவது நல்லது என்று கூறுகிறார். 184வது குறட்பாவாக, கண்ணின்று கண்ணற சொல்லினும் சொல்லற்க முன் இன்று பின் நோக்கா சொல். கண்ணின்று கண்ணற சொல்லினும் சொல்லற்க முன் இன்று பின் நோக்கா சொல். நேருக்கு நேர் பழித்து பேசினால் கூட தாழ்வில்லை, சுற்றுமுற்றும் பார்த்து புறம் பேசுதல் வேண்டாம் என்று கூறுகிறார். 185வது குறட்பாவாக, அறம் சொல்லும் நெஞ்சத்தான் அண்மை புறம் சொல்லும் புன்மையான் காணப்படும். அறம் சொல்லும் நெஞ்சத்தான் அண்மை புறம் சொல்லும் புன்மையான் காணப்படும்.
புறம் பேசும் இயல்புள்ளவன் அறவழிகளை கூறும் தகுதியை இழக்கிறான் என்று கூறுகிறார். புறம் பேசும் இயல்புள்ளவன் அறவழிகளை கூறும் தகுதியை இழக்கிறான் என்று கூறுகிறார். 186வது குறட்பாவாக, பிறன்பழி கூறுவான் தன் பழியுள்ளும் திறன் தெரிந்து கூறப்படும். பிறன்பழி கூறுவான் தன் பழியுள்ளும் திறன் தெரிந்து கூறப்படும். தாம் பிறரை பழிப்பது போல் பிறர் தம்மை பழிப்பர் என்பதை உணர்ந்து புறம் பேசாமல் இருக்கவும். 187வது குறட்பாவாக, பகச்சொல்லி கேளிர் பிரிப்பர் நகச்சொல்லி நட்பாடல் தேற்றாதவர். பகச்சொல்லி கேளிர் பிரிப்பர் நகச்சொல்லி நட்பாடல் தேற்றாதவர். இனிமையாய் பேசி நண்பர்களை உருவாக்கத் தெரியாமல் பிரிவினையாய் பேசி உறவுகளையும் பகையாக்குவர் சிறியோர் என்று கூறுகிறார். 188வது குறட்பாவாக, துன்னியார் குற்றமும் தூற்றும் மரபினார் என்னைக்கொல் ஏதிலார் மாட்டு. துன்னியார் குற்றமும் தூற்றும் மரபினார் என்னைக்கொல் ஏதிலார் மாட்டு. மிக வேண்டியவர் குற்றங்களையே ஊரறிய தூற்றுவோர் வேண்டாதவர்களை என்ன பாடுபடுத்துவரோ என்று வினவுகிறார். மிக வேண்டியவர் குற்றங்களையே ஊரறிய தூற்றுவோர் வேண்டாதவர்களை என்ன பாடுபடுத்துவரோ என்று வினா எழுப்புகிறார். 189வது குறட்பாவாக, அறநோக்கி ஆற்றுங்கொல் வையம் புறம் நோக்கி புன்சொல் உரைப்பான் பொறை. அறநோக்கி ஆற்றுங்கொல் வையம் புறம் நோக்கி புன்சொல் உரைப்பான் பொறை. சில அறவாணர்களுக்காக இந்த கயவனையும் சுமக்க வேண்டியுள்ளதே என்ற ஆற்றாமையுடன் இந்த புவி புறம் பேசுபவனையும் சேர்த்து சுமக்கிறது என்று கூறுகிறார். 190வது குறட்பாவாக, ஏதிலார் குற்றம்போல் தம் குற்றம் காண்கின் பின் தீதுண்டோ மன்னும் உயிர்க்கு. ஏதிலார் குற்றம்போல் தம் குற்றம் காண்கிற்பின் தீதுண்டோ மன்னும் உயிர்க்கு.
மற்றவர் மீது குற்றம் கூறுவதற்கு முன் தம்முடைய குற்றத்தை ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்த்தால் உலகில் தீமைகள் நேருமா என்று திருவள்ளுவர் பெருந்தகை புறம்பேசும் இயல்புள்ளவர்களை பற்றி இந்த 10 குறட்பாவிலே விளக்கியிருக்கிறார். மீண்டும் அடுத்த அதிகாரத்தில் சந்திக்கலாம். திருக்குறள் படித்தால் உயர்வு கிட்டும். திருக்குறள் படித்தால் பண்பாடு தானே வரும். திருக்குறள் படித்தால் மன மாசு ஒழியும். திருக்குறள் படித்தால் தெய்வ நிலை எய்தலாம் என்று கூறி மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.